AIADMK கூட்டணியில் வட மாவட்டங்களில் மூன்று தொகுதிகளை கேட்டுள்ளோம் என புரட்சி பாரதம் கட்சி தலைவர் ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். புரட்சி பாரதம் கட்சியின் நாற்பத்தி ஆறாவது துவக்க விழாவை முன்னிட்டு சென்னை புரசைவாக்கத்தில் இந்திய குடியாட்சி கொள்கை பாதுகாப்பு என்ற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய ஜெகன்மூர்த்தி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அம்பேத்கர் மன்றமாக உருவாக்கப்பட்ட புரட்சி பாரதம் கட்சி தற்போது அனைவருக்கும் நிழல் தரும் மரமாக வளர்ந்து இருப்பதாக கூறினார். மேலும் ஆந்திரா, தெலுங்கானாவை விட பெரிய சிலையை தமிழக அரசு வைக்குமா எனவும் அவர் கேள்வி எழுப்பினார்.
புரட்சி பாரதம் தொடர்ந்து அதிமுகவோடு கூட்டணியில் இரு இருக்குது. ஆனால் வட மாவட்டங்களிலே இருக்கின்ற மூன்று தொகுதிகளிலே ஏதாவது ஒரு தொகுதியை நாங்கள் கேட்போம் என்று சொல்லியிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களை அழைத்து பேசுகின்ற பொழுது ஒரு நாடாளுமன்ற தொகுதியை ஏதாவது ஒரு தொகுதியை எங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கேட்போம். தமிழகத்தில் யார் மாநாடு நடத்தினாலும் அதற்கு முன்னுதாரணமாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பது புரட்சி பாரதம். புரட்சி பாரதம் தான். அதற்கு முன்பு ஏபிஎல்எஃப், அதற்கு முன்பு அம்பேத்கர் மன்றம். இதுதான் எல்லா அமைப்புகளுக்கும் தாய் அமைப்பாகவும் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பது இன்றைக்கு இருக்கின்ற புரட்சி பாரதம். அது வர்ணனையாளர்களை அழைப்பதில் இருந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற வரை இது தொடர்ந்து புரட்சி பாரதத்தை பார்த்துதான் ஒவ்வொரும் அதை கற்றுக்கொண்டு அதை தெரிந்து கொண்டு அதன்படி செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும்.